Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பச்சை சுண்டைக்காய் வச்சு பச்சடி செய்ய போகிறோம். பச்சை சுண்டைக்காய் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. நோய் எதிர்ப்பு சக்திக்கு அதே மாதிரி நிறைய இரும்பு சத்து இருக்குது அதில். அதனால் இது வந்து சுகரு, ப்ரெஷர் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இது சாப்பிடலாங்க, அவ்வளோ நல்லது. இந்த மாதிரி வாங்கியிருக்கேன். ரொம்ப முத்தலாக இல்லாமல் நல்லா பிஞ்சாக வாங்கிக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும் பச்சடி செய்கிறதுக்கு. இது வந்து இப்போ ரெண்டும் கலந்து தான் இருக்குது. நான் ரெண்டு அளவுக்கு வாங்கியிருக்கேன். இதை வந்து நல்லா கழுவிட்டு நம்ம ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து நான் வந்து இன்றைக்கி 100 கிராம் அளவுக்கு 100 கிராம் கொஞ்சம் கூட தான் போட்டிருக்கேன். பருப்பு போட்டு பருப்பை வந்து நான் பருப்பு, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து ரொம்ப பருப்பு குழஞ்சிடக்கூடாது, கொஞ்சம் முக்கால் வேக்காடு வெந்தாலே போதும். அது குக்கரில் 2 விசில் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிட்டு இந்த மாதிரி தண்ணியில் நம்ம பருப்பு சட்டியிலே வைக்கிற மாதிரி இருந்தால் பருப்பு பாதி வெந்தவொடனே இதை போட்டுடலாம். நான் குக்கரில் வச்சிட்டனால பருப்பு வெந்துருச்சு. இப்போ இதை வந்து ஒரு தனியாக ஒரு கடாயில் போட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் வேக வச்சுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுக்க போகிறேன். வெந்ததுக்கு அப்புறம் தான் இதில் நம்ம ஒன்று ஒன்றா மசாலா சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் மிளகாத்தூள், நம்ம மிளகா தான் போட்டிருக்கோம். ஒரு சின்ன மிளகாயில் நான் 2 போட்டிருக்கேன் பச்சை மிளகா. அதுக்கு தகுந்த மாதிரி காரத்தூள் ஒரு ஸ்பூன்லேருந்து 1.25 ஸ்பூன் வரைக்கும் போட்டிருக்கேன். மிளகாத்தூள் மட்டும் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு, மஞ்சத்தூள் நம்ம பருப்புலேயே போட்டிருக்கோம், அதனால் தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா போட வேண்டாம்.
புளியும் இதில் கரைச்சி நம்ம இதில் சேர்த்துக்கணும்.
நல்லா வெந்ததுக்கப்புறம் மசாலாலாம் ஒன்று சேர்ந்ததுக்கப்புறம் இத்தனையோடு புளி எடுத்திருக்கேன். ஒரு தக்காளி போட்டிருக்கேன்.
சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட வேண்டியதுதான்.
எவ்வளோ சொல்லலாம், சின்ன நெல்லிக்காய் சைஸு கொஞ்சம் புளி ஊற்றி வச்சா தான் பச்சடி நல்லாயிருக்கும்.
தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம நல்லா
கண்டிப்பாக புளி ஊற்றி வைங்க.
கொதிச்சதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காய்ஞ்ச வந்து கடுகு பருப்பு,
அது நல்லா வெந்ததுக்கப்புறம் இந்த பருப்பு நம்ம வேக வச்சு வச்சுருக்க பருப்பை அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும்.
கொஞ்சம் பெருங்காயம்,
மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி நம்ம நல்லா கொதிக்க ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சிச்சுன்னா எல்லாமே ஒன்று சேர்ந்து வந்துடும்.
வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு தாளித்து இதில் சேர்த்துக்கிறேன். தாளிப்பு கரண்டியில் தான் தாளித்து சேர்த்துக்கிறேன்.
தேவையான அளவு உப்பு போட்டுறணும்.
அவ்வளோதான். இன்னும் ஒரு கொதி கொதித்த உடனே நம்ம இந்த பச்சடியை நம்ம இறக்கிடலாம்.
இன்னமும் கொஞ்சம் தண்ணி வற்றணும். நல்லா புளி எல்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் உரப்பு எல்லாமே சேர்ந்து வந்ததுக்கப்புறம் கடைசியில் கடுகு பருப்பு, கொஞ்சம் ஜீரகம், பெருங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டி இறக்க வேண்டியதாங்க.
இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்குது பாருங்கள். இந்த தண்ணி வற்றின உடனே லேசாக கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும், நம்ம இறக்கிட வேண்டியது. அவ்வளோதாங்க. சூப்பரான நல்ல டேஸ்டியான பச்சடி ரெடி ஆயிடுச்சு.
சூப்பராக இருக்குது. சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சை சுண்டைக்காய் எவ்வளோ நல்லதுன்னு உங்களுக்கே தெரியும். கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.
வாங்க எப்படி செஞ்சுருக்கேன்னு பார்ப்போம். ஒரு கடாயில் குட்டி குட்டியாக வெண்டைக்காயை நறுக்கிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து ரொம்பவும் சின்னமாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் பெருசாகவும் இருக்கக்கூடாது. இந்த சேஃபில் நறுக்கிக்கணும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம ஃபஸ்ட்டு வெண்டைக்காயை நல்லா வதக்கிடணும். ஏன்னா அதில் உள்ள அந்த வளவளப்பு தன்மையெல்லாம் போனால் தான் நம்மளுக்கு பச்சடி நல்லா வரும். வெண்டைக்காயை இப்போ எப்போவுமே நம்ம வதக்கித்தானே செய்வோம், அதே மெத்தடு தான். வெண்டைக்காயை நல்லா வதக்கிடணும். வதக்குனதுக்கப்புறம் நான் வந்து இன்றைக்கி வந்து இப்போ குக்கரில் எல்லாம் பாசிப்பருப்பு வேக வைக்கலை. நான் வந்து பாத்திரத்துலேயே ஒரு கடாயிலே வேக வைக்க போகிறேன். ஒரு 100 கிராம் அளவுக்கு இருக்கும். பாசிப்பருப்பு கிடையாது, துவரம் பருப்பு. அது வேக வச்சு அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருக்கேன். அது வந்து ஒரு 50% 60% வெந்துட்டுருக்கும் போதே நம்ம வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதில் நம்ம சேர்த்துக்கணும். சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா வேக வச்சோம்னா நல்லா பருப்பு நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காயையும் இதில் சேர்த்துக்கணும். தக்காளி நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இது வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காய் இதில் சேர்த்துக்கணும். வெண்டைக்காய் வந்து அவ்வளோ நல்லது. அது மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வெண்டைக்காய் கிடைக்கும்போது இந்த மாதிரி பச்சடி இல்லைன்னா பொரியல் செஞ்சு சாப்பிட்ருங்க, அதுதான் நல்லது நம்மளுக்கு. சூப்பராக இருக்கும் பச்சடி செய்யும்போது. பருப்பு போட்டு செய்யும்போது நம்மளுக்கு ப்ரோட்டீனும் கிடைக்கும், நல்லாவும் இருக்குது. நம்ம வெண்டைக்காய் புளிக்குழம்புலாம் வச்சோம்னா எங்கே பிள்ளைங்க சாப்பிடுதுங்க, பிள்ளைகளே சாப்பிட மாட்டேங்குது. இந்த மாதிரி பருப்பு போட்டு சாம்பார் மாதிரி வச்சா கூட சாப்பிடுங்க. அதனால் இந்த மாதிரி பச்சடி மாதிரி செஞ்சு கொடுங்க. அதே மாதிரி மஞ்சத்தூள் நம்ம போட்டு ஏற்கனவே பருப்பில் போட்டிருக்கோம். இப்போ மிளகாத்தூள் மட்டும் 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். மிளகாத்தூள் போட்டுட்டு அதையும் நல்லா அதனோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இப்போ தக்காளி ஒரு சின்ன தக்காளி தான் போட்டிருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக புளி எடுத்துக்கிறேன். புளி எடுத்து நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். பருப்பு புளியை இதில் கரைச்சி நம்ம இதில் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட வேண்டியதுதான். தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம நல்லா கொதிச்சிடும். கொதிச்சதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சது கடுகுளுந்தம் பருப்பு, கொஞ்சம் பெருங்காயம், வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு தாளித்து இதில் சேர்த்துக்கிறேன். தாளிப்பு கரண்டியில் தான் தாளித்து சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இன்னும் ஒரு கொதி கொதித்த உடனே நம்ம இந்த பச்சடியை நம்ம இறக்கிடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்குது பாருங்கள். இந்த தண்ணி வற்றின உடனே லேசாக கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும், நம்ம இறக்கிட வேண்டியது. அவ்வளோதாங்க. சூப்பரான நல்ல டேஸ்டியான பச்சடி ரெடி ஆயிடுச்சு.